இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு உணவு மேஜையின் அடக்க விலை ரூபாய் எட்டாயிரத்தி நானூறு. ஏ இம்மேஜையை பத்து மாத தவணையில் பெற நினைக்கிறார். அவரது மாத தவணை ரூபாய் எட்நூத்தி எழுபத்தஞ்சு எனில் வட்டி விகிதம் என்ன? இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ கொஸ்டின்ல சிம்பிள் இன்ட்ரெஸ்டா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டான்னு மென்ஷன் பண்ணலாவே அது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். ஓகேவா? S I P T R by hundred. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பியோட வேல்யூ பாருங்க, கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க eight thousand and four hundred அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து டீனா டைம் டூரேஷன். ஓகேவா? பிஎன்ஆர்னு சொல்லுவாங்க, பிடிஆர்னு சொல்லுவாங்க, என்ஆர்டி. ஓகேவா? இந்த ஃபார்முலா டிரைவ் பண்ணும்போதே இயர்ஸ்ல வச்சு தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆனா கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா மந்த்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மந்த்தை நம்ம இயரா மாத்தணும். அதனால டென் டிவைடட் பை டுவெல் அப்படின்னு போட்டேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். R equal to question mark. S I so per month வந்து அவர் eight hundred and seventy five rupees payment பண்றாரு. மொத்தம் டென் மந்த்ஸ் பேமெண்ட் பண்றாரு. So eight hundred and seventy five into ten, eight thousand and seven hundred and fifty. ஓகேவா? ஸோ மொத்தம் eight hundred seven hundred fifty payment பண்றாரு. ஆனால் principal amount eight thousand and four hundred தான். இதுக்கான டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து three hundred and fifty rupees. S I வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி. பியோட வேல்யூ பாருங்க eight thousand and four hundred. Time duration பாருங்க ten by twelve into R by hundred. Twelve ones are twelve sevens are eighty four, ரெண்டு ஜீரோ. ஓகேவா? அடுத்து இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. Seven ones are seven fives are. அப்போ R equal to five percentage. இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer five percentage. Thank you for வாட்சிங்.